அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைய வானிலை அமைப்பு, அதாவது தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தமிழகத்தில் பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவானது பதிவாகக்கூடும். அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைக்கு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது மழை, மிதமானது முதல் சற்று கனமழை எங்கேயாவது ஒரு இடங்களில் எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ அதுபோல் நேற்றைக்கு மழைப்பொழிவானது ஃபஸ்ட்டு பதிவானது இடம் பார்த்திங்கன்னா இந்த தென் உள் மாவட்டங்களில் மற்றும் தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகள், இந்த கோவை மாவட்டத்தின் மேற்கு புறமாக, அதாவது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் கேரளா எல்லையோரம் மலைப்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஒரு லேசானது முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவானது. இப்போது இன்றைக்கான வானிலை அமைப்பு நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போலவே அந்த இருபத்தி ரெண்டு தேதிக்கு பிறகாக மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தென் மாவட்டங்களான, அதாவது தென் கடலோர மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர், மதுரைக்கு அதாவது தெற்கு புறமாக தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்பகுதிகள், கடலோரத்தை ஒப்பிடுகையில் உள்பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கனமழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இடிமழையாக இது வந்து மேற்கு காற்று கிழக்கு காற்றின் சந்திப்பு காரணமாக இந்த மழைப்பொழிவானது உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த காற்றின் திசைப்போக்கு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடக தரைப்பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும், அதாவது ஹைதராபாத்தை ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பானது தென் கிழக்கிலிருந்து வடமேற்காக, அது உள்ள அதாவது வடக்காக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கிழக்கு காற்று சந்திப்பானது மேற்கு காற்றின் அது இரு இரு காற்று இணைவு, அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றுகள் அப்படின்ற மாதிரி இந்த இணைய பெற்று காற்று குவிதலானது தமிழகத்தின் உள் மாவட்டத்தில் போய் சேர்த்து, அதாவது கிழக்கு காற்றின் ஓரப்பகுதிகளில் மழை மேகங்கள் லேசாக அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் குறிப்பாக சேலம், இந்த ஈரோடு, நாமக்கல் பகுதிகள் மற்றும் கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்னு பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆங்காங்கே அந்த அந்த மலையை ஒட்டிய பகுதிகள், கர்நாடக எல்லை பகுதிகளில், இப்படி பார்த்திங்கன்னா கேரளா எல்லை பகுதியில் மாவட்டங்கள் தொடங்கி, அதாவது நீர் ஈரோடு தொடங்கி கன்னியாகுமரி வரை உள்ள அந்த குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலை மறைக்கு பகுதிகளான தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, தென்காசி மாவட்டத்தில் இப்படி மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஒதுக்கி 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 தான் இருக்கும். பெய்கின்ற இடத்துல சற்று கனமாக ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இடியுடன் கூடிய கனமழையாக ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்களாக தான் அந்த மழைப்பொழிவு. வெப்பச்சலன இடிமழையால் நமக்கு தெரியும் ரொம்ப நேரம் நீடித்து நின்று பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்காது, ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவை விட நாளைக்கு சற்று குறைவில் பரை பரப்பில் சற்று குறைந்து காணப்படும். அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவானது இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து வெப்பம் சற்று உயர்ந்து காணப்பட்டாலும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் அதாவது முடிந்து ஏப்ரலில் ஒரு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து தேதிகளில் மீண்டும் வந்து தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையின் பரப்பளவு சற்று அதிகமாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தெரிகிறது. அது வந்து வளிமண்டல சுழற்சியானது கர்நாடக பகுதிகளில் ஏற்பட்டு மீண்டும் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கு மழைப்பொழிவு சற்று பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த மாலை இரவு இடிமழையாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஒரு நாள். நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான அதனை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும், கடலோர பகுதிகளை ஒட்டிய உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி தான் இந்த மழைப்பொழிவு இருக்கும். இப்போ இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போது இன்றைய மழைப்பொழிவு நம்ம அறிவிச்சாச்சு. இனி வரும் நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என நம்ம சொல்லியாச்சு. வெப்பம் உயர்ந்து காணப்படும் இனி வரும் நாட்கள்லையும். ஆனால் மழைப்பொழிவு அவ்வப்போது ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டு இருக்கும் வெப்பச்சலன இடிமழையாக. கண்டிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அங்கே அவ்வப்போது அந்த திருப்பூர் கோயம்புத்தூர் இடைப்பட்ட அந்த ஈரோடு இந்த ஒரு ஜோனில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது ஆங்காங்கே லேசானதாக பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கும். கேரளாவிற்கு மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகி கொண்டு வருகிறது கடந்த ஒரு சில நாட்களாக. தற்பொழுதும் அந்த மழைப்பொழிவான தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.